என் பேர் துக்லன் பாலசேது. நான் வந்து மலேசியா டோர்னமெண்ட்ல செகண்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன். ரொம்பவே டஃப்பாக இருந்தது. மாஸ்டர் வந்து ரொம்ப ப்ராக்டிஸ் எடுக்க சொன்னார். அதனால தான் நான் ஃபஸ்ட் செகண்ட் வந்தேன். இல்லாட்டா கூட நான் தேர்டு ஃபோர்த் அந்த மாதிரி தான் வந்திருப்பேன். இதுனா இதுனா என்னோட ஃபஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்டு நான் போகிறதுலே.
ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளைட்டுக்கு போகும்போது எப்படி இருந்துச்சு?
நன்றி.
ஃப்ளைட்டில் போகிறது
ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் போகும்போது நல்லா இருந்தது.
சரி, அங்க போயிட்டு ஆஹ், என்ன விளையாண்டீங்க? யார் கூட, என்னென்ன ஊர் கூட விளையாண்டீங்க?
அங்கே போயிட்டு பதிமூணு கண்ட்ரி கூட விளாண்டோம். அந்த பதிமூணு கண்ட்ரி கூட விளையாடுறதும் டஃப்பானா இருந்தது. ஆனால் இதுக்கெல்லாம் ரொம்ப டஃப்னா மலேசியா கூடனா.
என்ன படிக்கிறீங்க?
தேர்ட் படிக்கிறேன்.
சரி, அடுத்து
எத்தனை எத்தனை மாசமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
Two years.
அடுத்து உங்க அச்சீவ்மெண்ட் என்ன?
இதே மாதிரி அடுத்த இன்டர்நேஷ்னல் டோர்னமெண்ட்ல கோல்டு மெடல் வாங்கினேன்.
உங்க ஊரு, உங்க பேரு?
நான் பள்ளிக்கரணை, சென்னை.
நான் வந்து வித்யாரத்னால படிக்கிறேன், நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து ஒரு நாலு வருஷமா ட்ரைனிங் எடுக்கிறேன் சார் கிட்ட. நான் வந்து க- நடந்து வந்த மலேசியா டோர்னமெண்ட்ல டுவெண்ட்டி தேர்ட் இன்டர்நேஷ்னல் சாம்பியன்ஷிப்ல கலந்துக்கினேன். அதில் வந்து மொத்தம் ஒரு பதிமூணு கண்ட்ரி வந்திருந்தாங்க. அதில் வந்து நான் வந்து இருபத் இருபத்தஞ்சாயிரம் பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. அதில் நான் வந்து குமித்தே பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். அதில் முப்பத்தி ரெண்டு பேரில் நான் ஃபர்ஸ்ட் வந்தேன். அதுக்கு காரணம் வந்து எங்கள் மாஸ்டர், அப்புறம் வந்து பிரின்சிபல் மேம் சப்போர்ட், எல்லா பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் இருந்ததுனால நான் வின் பண்ணி அச்சீவ் பண்ணியிருக்கேன். எனக்கு கோல்டு மெடல் வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எந்தெந்த கண்ட்ரி கூட விளையாடுனீங்க? எது கூட எந்த கண்ட்ரி கூட விளையாடும் போது உங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருந்ததா நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க?
நான் மலேசியா, தாய்லாந்து, கொக்கைடோ அந்த மாதிரி கண்ட்ரிக்குள்ளே விளையாடினேன். எனக்கு மலேசியா தான் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு.
உங்கள் அச்சீவ்மெண்ட் என்ன இந்த கேட்டகரி?
Gold medal.
அடுத்து உங்கள் டார்கெட்?
அடுத்து நெக்ஸ்ட் கண்ட்ரி போகலான்னு இருக்கோம். வந்து சப்போர்ட் பண்ணி எங்களை வந்து என்கரேஜ் பண்ணி ஒரு காசு கொடுத்து எங்களை ஸ்பான்சர் பண்ணி அனுப்ப ஈஸியாக இருக்கும். அதுக்காக நாங்கள் கோரிக்கை.
வேற கராத்தேல நீங்க இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வந்து தேவைப்படுது?
ஆ, புரியுது.
வணக்கம் வணக்கம். என்னோட பெயர் முருகன். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து நான் தலைமை பயிற்சியாளராக இருக்கேன். ஸோ நடந்து முடிந்த மலேசியாவில் உள்ள கோலாலம்பூரில் நடந்த twenty third international karate open சாம்பியன்ஷிப்பில் வந்து என்னோட மா மாணவர்கள் அஞ்சு பேர் சென்னை மாவட்டத்திலேருந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதில் வந்து கௌஷிக்குங்கிற மாணவன் வந்து தங்க மெடலும், துகிலன் பாலசேது, கிஷோர், ஜெயசீலன் அவங்க வந்து செகண்ட் ப்ரைஸும், சமீர் ராஜாங்கிற பையன் வந்து தேர்ட் ப்ரைஸும் வாங்கியிருக்கான். ஸோ யோகா டோர்னமெண்ட்டும் நடந்தது. அதில் வந்து அந்த சமீர் ராஜாங்கிற பையன் வந்து சாம்பியன் ஆஃப் சாம்பியன் பட்டத்தை வந்து வென்றிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து பசங்க அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்து என்னோட மாஸ்டருக்கும் ஸோ உலக சிலம்ப விளையாட்டு சங்கத்தின் தலைவர் சுதாகரன் சாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி. பசங்க
சரி, எத்தனை
நான் வந்து ப பதிமூணு கண்ட்ரியில வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இருபத்தி எட்டு, இருபத்தொம்போது, முப்பது அப்படி மூணு நாள் சேர்ந்து ஒவ்வொரு ஏஜ் கேட்டகரியாக வச்சு மூணு நாள் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கேட்டகரிக்கு மேலே வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட் மாணவர்கள் அதில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா கௌசிங்கிற மாணவன் வந்து முப்பத்தி ரெண்டு பேர்த்துல வந்து ஸோ கிட்டத்தட்ட ஏழு நாடு மாணவர்கள் ஃபைட் பண்ணி அவன் வந்து ஃபர்ஸ்ட் கோல்டு மெடல் வாங்கியிருக்கான். ஸோ அதுக்கு அவனுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மலேசியா கண்ட்ரி, தாய்லாந்து.
சரி, கௌஷிக் சொல்லுங்க. School student.
இதில் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட் தான். அதில் பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸு பேரண்ட்ஸ் போட்டு தான் அவங்க கை செலவு பண்ணி தான் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து அரசாங்கம் வந்து இந்த அளவுக்கு திறமையான பசங்க இருக்கிற இடத்துல வந்து அவங்க தான் அதை வந்து வாய்ப்புகளை வந்து கட்ட சொல்லணும். ஸோ அதை நான் வந்து இப்போ நேரடியாக போயிட்டு அவர் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர்கிட்ட பேசலான்னு இருக்கேன். ஸோ அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் போடணும். போட்டு கண்டிப்பாக அவர் போய் பார்த்து இதை பற்றி ரெக்வஸ்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் டைம் பசங்களை வந்து இந்த மாதிரி ஃபீஸ் இல்லாமல் கொண்டு போகிறதுக்கு என்னோட அசோசியேஷன் மூலயமா ஏதாவது நான் வந்து கண்டிப்பாக பேசுவேன். சரிங்களா?